ஹாய் நண்பர்களே, வணக்கம். வாங்க, அதோ தெரியுதே அந்த மலைக்கு போகலாம். வாங்க போகலாம். ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பட்டுமலை ஸ்டாலின் பேசுகிறேன். வாங்க, இன்னைக்கு தேயிலைக்காட்டை பற்றி பார்க்கலாம். இந்த தேயிலைக்காடு நம்ம குடிக்கிற டீ, அதை பாருங்கள். இப்படி தான் மிஷினில் வெட்டுவாங்க. இப்படி தான் வெட்டணும். இந்த நேரம் பார்த்து மழை, இது மழைக்காலம். பார்த்தீங்களா மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. நம்ம கடையில் போய் ஒரு டீ சாப்பிட்றோம். அந்த டீ உருவாகிறதுக்கு மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. வேறு அந்த அக்கா நம்ம வீடியோ எடுக்கிறத பார்க்குறாங்க. அவங்களும் நிறைய பேசுனாங்க, அதை போடுறதுக்கு விருப்பம் இல்லை. கஷ்டத்தை சொல்லுவாங்க, அதை ஏன் நம்ம போடணும். அதனால் பாருங்கள், தலையில் ஒரு கொடையை வச்சுட்டு பிளாஸ்டிக் போட்டுட்டு இடுப்பு நல்லா கட்டிட்டு கொஞ்ச நேரம் தாங்க நின்னேன். அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு. 2-3 அட்டை ஏறிடுச்சு என் காலில். அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதில் நிற்கிறாங்க பாருங்களேன். பார்க்கறதுக்கு நமக்கே கஷ்டமாக தான் தெரியும். வேறு கொழுந்து வெட்டுறாங்க பாருங்கள். மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த மழையும் எதிர்பார்க்காம நல்லா மைக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதான் பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் நல்லா இடுப்பில் கட்டிக்கிட்டு அந்த அட்டை கடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மருந்து தடவுறாங்க. அதுதான் என்ன மருந்துன்னா என்ன சொல்லுவாங்க, கோயில், அதான் மூக்குப்பொடி. அதை எண்ணெயில் தடவி அதை காலில் தடவிட்டால் அந்த அட்டைப்பூச்சி கடிக்காது. வேறு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக பச்சை பசேர்னு இருக்குது தேலக்காடு. பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு கோணி ஃபுல்லாக அவங்க எவ்வளோ வெட்டுறாங்களோ அதை அந்த கோணியில் போடணும். அவ்வளோதான். போட்டால் வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிடும். நிறைய உள்ளே போய் எடுக்கலாம்னு தான் பார்த்தோம். அட்டைப்பூச்சி கடி தாங்க முடியல, அதனால தான் உள்ளே போக முடியல. அந்த நிற்கிறாரு பாருங்க, அவர் எங்கள் மருமகன் தான் பாருங்க, கல்லுக்கு மேலே நிற்கிறாரு. அட்டைப்பூச்சி கடிச்சிரும்ன்ட்டு. போனால் உள்ள ஏலக்காடு எடுக்கலாம்னு ஐடியா இருந்துச்சு. இதெல்லாம் மாமரம், பலா மரம். பலா மரத்தில் சக்கை வெட்டுறதை காணிக்கலான்னு தான் பார்த்தோம், முடியல, மழை.
பாருங்கள் நண்பர்களே, இதுவும் மூணாறு கூட சேர்ந்தது தான் பட்டுமலை எஸ்டேட். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.